Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
நாட்றம்பள்ளி அருகே வீட்டில் இருந்த கேஸ் சிலிண்டர் வெடித்ததில் தீப்பற்றி எரிந்த குடிசை வீடு. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய முதியவர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த டி வீரப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த லிங்கம் அண்ணன் மகன் சின்னத்தம்பி முன்னாள் ரயில்வே ஊழியர். இவருடைய மனைவி உயிரிழந்த நிலையில் மூன்று பிள்ளைகளுடன் வசித்து வருகிறார். மேலும் மூன்று பிள்ளைகளும் பெங்களூரில் வேலை செய்து வருகின்றனர். இதனால் சின்னத்தம்பி மட்டும் தற்போது வீட்டில் தனியாக இருந்து வருகிறார். இந்த நிலையில் வீட்டின் அருகே உள்ள குப்பைக்கு தீ வைத்துள்ளார். அப்போது காற்றின் வேகத்தின் காரணமாக சின்னத்தம்பியின் குடிசை வீடு தீப்பற்றி எரிய தொடங்கியுள்ளது. பின்னர் வீட்டில் இருந்த கேஸ் சிலிண்டர் வெடித்ததில் வீடு முழுவதும் தீப்பற்றி தகதகவென எரிய தொடங்கியது. இதில் சின்னத்தம்பி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். பின்னர் இதுகுறித்து சின்னத்தம்பி கொடுத்த தகவலின் பேரில் நாட்றம்பள்ளி தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். இதனால் சுமார் ஒரு மணி நேரம் போராடி தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்தனர். அதற்குள் வீட்டில் இருந்த வீட்டு சாமான்கள் மற்றும் முக்கிய ஆவணங்கள் எரிந்து நாசமானது. மேலும் இந்த சம்பவம் குறித்து ஜோலார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வீட்டின் அருகே இருந்த குப்பைக்கு தீ வைத்த நிலையில் வீடு தீப்பற்றி எரிந்து கொண்டு கேஸ் சிலிண்டர் வெடித்து சிதறிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.